ஓம் சாந்தி. எல்லோரும் பாபா நினைவிலே இருக்கிறீங்களா? தொடர்ந்து பாபா நினைவிலே இருங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்த அவ்யக்த முரளி பிரதரும் மீரா சிஸ்டரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக என்ன அப்படின்னா, அதாவது நிறைய தேவையான கருத்துக்கள் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நல்லா கிரகிச்சு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம ஞானத்தை வந்து எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி அதை பயன்படுத்தி நம்ம முன்னேற்றம் அடையிறது அப்படிங்கிறதுல தான் என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம திறமையை வெளிப்படுத்துகிற அந்த சக்தி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகுது. அதுதான் அப்போ என்னன்னா, ஒவ்வொரு சுச்சுவேஷன் வரும்போது அந்த ஞானத்தை நீங்கள் எப்படி கிரகிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதுக்கு தான் வந்து என்ன அப்படின்னா அந்த புத்தியை பயன்படுத்துறது அதுதான். அப்போ என்னன்னா அந்த கருத்துக்கள் எந்த அளவுக்கு கிரகிக்கிறீங்களோ அதை நினைவில் வச்சுக்க தேவையில்லை. கிரகிக்க கிரகிக்கவே அந்த கருத்துக்கள் உங்களுக்கு எப்பவுமே பதிவாக இருக்கும். நீங்கள் திரும்ப திரும்ப அதை படிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அந்த மாதிரி நல்லா கிரகிக்க பழகிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கருத்து வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அப்படியே பதிஞ்சிரும், தங்கம் மாதிரி. சரிங்களா? ஞானரத்தினங்கள் வந்து தங்க பாத்திரத்துல தான் ஒட்டும் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் உங்க புத்தி வந்து என்ன ஆகும் அப்படின்னா கிரகிக்கக்கூடிய சக்தியால தானே நம்ம அப்படி ஆகிறோம். அதனால வந்து அந்த கருத்துக்கள் உங்களுக்கு அப்படி பதிஞ்சு என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே டக் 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 டக்னு அந்த சூழ்நிலையில வந்து அடுத்தடுத்த நொடிகள்ல தீர்மானிச்சு வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டே இருப்பீங்க. இருந்தும் ஒரு சில குழந்தைகளுக்கு என்ன அப்படின்னா அந்த மாதிரி என்ன கிரகிக்கக்கூடிய சக்தி வந்து வெளிப்படுறது இல்லை. படிக்கிறாங்க கரெக்டு, பாபா நமக்கு ஏன்னா நிறைய சூழ்நிலைகளை மட்டும் இல்லை, நிறைய குழந்தைகளுக்கு வந்து கேள்விகள் அப்படிங்கும்போது தினம் தினம் முரளி அப்படிங்கும்போது உடனே வராது, கொஞ்சம் தாமதமாக தான் வரும். ஒரு சில கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடை கூட என்ன அப்படின்னா இருக்காது. ஆனால் அந்த விடைகள் எல்லாம் நிச்சயமா என்ன அப்படின்னா அந்த முரளியை கிரகிச்சிங்க அப்படின்னா வரும். அதுதான். அது மட்டும் இல்லாம முரளியில ஒரு சில குழந்தைகளுக்கு விடை வரல, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை ரொம்ப நாள் இருக்குது, ஆனா வந்து அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு சில குழந்தைகளுக்கு அதுல அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை முரளியில வரல அப்படின்னா அந்த குழந்தை நன்றாக நினைவில் இருக்கக்கூடிய தருணத்துல புத்தியில டச் பண்ணுவார். சரிங்களா? அப்ப அந்த குழந்தைக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த பாயிண்ட் தோணும், கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுவாங்க, கிளியர் ஆகிடும். இதுதான் நிறைய குழந்தைகள் முன்னேற்றம் அடையிறது இந்த மாதிரி தான். அதான் இருந்தும் அதையெல்லாம் தவிர்த்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. சில இடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாபா நாடகப்படி தான் வந்து எல்லாத்துக்கும் போவார். எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் மட்டும் கிடையாது, அந்த தீர்வுகள். சரிங்களா? ஒவ்வொருத்தரோட பாகம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். சொல்யூஷன்ஸும் அப்படிதான் நிறைய இருக்கும். இப்போ அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு தெரியும். ஆனால் எல்லா நேரத்துலையும் எல்லார்கிட்டையும் போக முடியாது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகிற மாதிரியான பாகமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. அப்போது அந்த மாதிரி குழந்தைகளெல்லாம் வந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் சொல்கிறாரு, நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் இருக்கிறோம், நமக்கு இன்னும் வரமாட்டேங்குது, எப்படி இது பண்ணுறது அப்படின்னு எல்லாம் நிறையா இருப்பாங்க. இன்கேஸ் நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அப்படி இருந்தது தான். இடையில கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் வந்திருக்குது. பட் ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா, ஏன்னா எல்லா விதமான தீர்வுகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பாபா முறையில் கொடுத்துட்றாரு. இல்லை தேக உணர்வு தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறது இருக்கும். என்னுடைய தரப்பு அப்படின்ட்டு வரும்போது மாந்திரிகம் அப்படின்ட்டு, ஏன்னா இதுக்கு நிறைய இதெல்லாம் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ராஜயோகம் அப்படிங்கும்போது எந்த ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா பாபா சொன்னது கிடையாது. மாந்திரிகத்துக்கு இது இது இப்படி பண்ணணும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கவே இருக்காது. அதான். அது மட்டும் இல்லாமல் நான் நேர்லேயும் வந்து என்ன அப்படின்னா அது எப்படி இது பண்ணுறாங்க நமக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேர்லேயும் பார்த்துருக்குறேன். பார்த்தது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சிருக்கிறேன். பட் ஆனால் அதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்ட்டு பார்க்கும்போது முரளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்காது. ஆனால் வந்து என்ன அப்படின்னா அது இல்லை, நாம் அப்படி நினைக்கக்கூடாது. சரிங்களா? ஒவ்வொரு முரளியையும் தொடர்ந்து என்ன அப்படின்னா ஒவ்வொரு பாயிண்ட்ஸையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா கிரகிச்சு பார்த்துக்கிட்டே வரணும். சரிங்களா? அப்போ என்னன்னா வந்து பாபா சொல்றாரு, தூண்டுதல்கள் மூலமாகத்தான் அப்படிங்கிறார். சரிங்களா? ராவணனே என்னன்னா தூண்டுதல் மூலமாக தான் துக்கத்தை கொடுக்குறான் அப்படின்ட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. அதுதான் அப்போ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தீர்வா வந்தது. ஏன் அப்படின்னா மாந்திரிகம் சார்ந்த எல்லா விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா பொருட்கள் மூலமாக தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அது துக்கமாக இருந்தாலும் சரி சுகமாக இருந்தாலும் சரி ரெண்டுமே என்ன ஆகுதுன்னா தூண்டுதல் அப்படிங்கிற விஷயம் வந்துடுது ஸ்தூலமான பொருட்களால். அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா மாந்திரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தந்தை ஒரே வழி தான் சொல்றார், தேக உணர்வு தான் காரணம். அப்போ வந்து உங்களை ஆத்மானு புரிஞ்சுக்க அப்படிங்கும்போது தேக உணர்வு கட்டாயிருது. அதான் இப்போ வந்து கரண்ட்டு பாஸ் ஆகணும் அப்படின்னா அந்த வயர் இருந்தாதான், இல்லை காப்பர் செம்பு கம்பி இருந்தாதான் அது பாஸ் ஆகும். அப்போ அதை கட் பண்ணிட்டீங்கன்னா பாஸ் ஆகுமா? பாஸ் ஆகாது. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பாபா ஒரே விட தான் தேக உணர்வை கட் பண்ணுங்க அப்படிங்கிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா நம்ம அதை கொண்டு வரும்போது என்ன ஆகுன்னா ரிசல்ட்ஸை பார்க்க முடியுது, அவ்வளோதான். அப்போ என்னன்னா அதை பொறுமையா இருந்து அந்த வார்த்தைகளை கிரகிச்சதால தான் என்ன ஆகுது அப்படின்னா அதை நம்ம அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக ரிசல்ட்ஸ் வருது. முதல்ல இருந்த ரிசல்ட்ஸுக்கும் இப்போ இருக்கிற ரிசல்ட்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா 100% வந்துருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ போராடுறாங்க அவங்க செஞ்சது பழிக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் இங்கே 1% கூட என்ன ஆகுறது இல்லை அப்படின்னா வர்றதில்லை. காரணம் என்ன? தேக உணர்வு கட் ஆயிடுச்சு. அப்படின்னா அவங்க என்ன செஞ்சாலும் நமக்குள்ள வராது. நம்மளை நாம உணர்ந்துட்டு இருக்கிறது மூலியமா நம்மளை நம்ம உணர்றதுக்கு மறக்கும் போது தான் இந்த தேகத்தோட அது உணர ஆரம்பிக்குது. அப்ப அதை கட் பண்ணி நம்மளை உணர்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்திலேயே நீங்க பிஸியா இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா இது போன்ற துக்கங்கள் எல்லாம் தவிர்க்கப்பட்டுடுது. அதுதான். அப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாபா என்ன சொல்றார் அப்படின்னா இந்த விஷயம் தூண்டுதல் அப்படிங்கிற ஒரே வார்த்தையில் என்ன பண்ணினான்னு ஆன்சரை முடிச்சிடுறாரு. சரிங்களா? எவ்வளோ பெரிய மாந்திரிகமா இருந்தாலும் தூண்டுதல் மூலமா தான் வரும் அப்படிங்கிற அந்த ஒரு சிறு விஷயத்துல என்ன பண்றாருன்னா முற்றுப்புள்ளி வச்சிடுறாரு அதுக்கு. அப்போ அதை நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கிறதால என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்க என்ன ஆயிடுது அப்படின்னா நம்மளோட ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுது. அதுதான். இன்னும் வந்து ஒரு சிலர் இருக்கிறாங்க. ஏன்னா நாடகத்தினுடைய பாகமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும், ரொம்ப பெரிய ப்ராப்ளமா இருக்கும். அப்போ என்னன்னா அந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சரே வராது. அதுதான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோணும், இவங்களுக்கெல்லாம் பாபா சொல்றாரு, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வரமாட்டேங்குது. அதுதான். சில விஷயங்கள் வெளியில சொல்ல முடியல அப்படின்னாலும் பாபா நேரிலையாவது பிரவேசம் அல்லது புத்தியின் மூலயமா டச் பண்ணி நமக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் சால்வ் பண்ணுவாரா அப்படின்னா ஒரு சில குழந்தைகளுக்கு அந்த மாதிரி பாகம் இருக்காது. அப்ப என்னன்னா அவங்க மனசுல ஏக்கம் இருக்கும், பாபா நம்ம கிட்ட வரமாட்டேங்கிறாரு, சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு, இதுல இருந்து நம்ம எப்படி விடுபடுறது அப்படின்ட்டு இந்த மாதிரி யோசிக்கிற குழந்தைகளும் இருக்கிறாங்க. நல்ல குழந்தைகள் தான். பட் ஆனா அவங்களுக்கு என்ன இதை கொடுக்கணும், எந்த எண்ணம் வரணும் அப்படின்னா பாபா வந்து இன்னும் உங்களுக்கு சொல்லலை, ஏன் சொல்லலை, ஏன் இன்னும் வந்து அந்த மாதிரி செயலை நடத்தலை. நிறைய குழந்தைகளுக்கு பாபா என்ன பண்றார், சில குழந்தைகளுக்கு நேரடியாகவே போறார். அப்போ அவங்களுக்கு என்ன வரும், டக்குன்னு ஃபேஸ் பண்ணி அதை சமாளிச்சிடுவாங்க. அதான். அப்போ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு இருக்காது. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா அவங்க அதை எதை கொண்டுட்டு வரணும் அப்படின்னா என்ன என்ன மனசுல வச்சிருக்கணும் அப்படின்னா பாபா இன்னும் நமக்கு வந்து கொடுக்கல அப்படின்னா நம்மளால அதை சால்வ் பண்ண முடியும், அதனால தான் பாபா நமக்கு கொடுக்கல, சால்வ் பண்ண முடியாத பிரச்சனைகளுக்கு தான் பாபா நேரில் போறாரு அப்படிங்கிற அந்த உண்மையான எண்ணத்தை, உண்மையை புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நிறைய பேர் இந்த மாதிரியான எண்ணம், அதாவது அவர்களுக்கு அந்த ஊக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாமதத்தால் என்னன்னா குறைக்கப்பட்டுடுது. அதான் மேலும் உண்மையான விஷயத்த அங்க கொண்டு வந்து தைரியமா போகிறதுக்கு பதுவா அதை என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதுதான். அப்ப என்னன்னா அவங்க புரிஞ்சுக்கணும், இன்னும் பாபா வரல, நமக்கு சொல்யூஷன் தரல அப்படின்னா உங்களால கண்டுபிடிச்சு நீங்களே தீர்வு காண முடியும் அப்படிங்கிறது என்ன பண்ணணும்னா அங்க புரிஞ்சுக்கணும். அதான். அப்ப பாபா வந்துட்டாருன்னா ஒரு செகண்ட்ல வேலை முடிஞ்சுது. பட் ஆனா உங்க புத்தி என்ன ஆயிடும், மறுபடியும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிடும். அதான். அப்ப உங்களால முடியும் அப்படிங்கிறது பாபாக்கு தெரியும். அதனாலதான் என்ன அப்படின்னா இன்னும் உங்களுக்கு அந்த சொல்யூஷன்ஸ் வரல. ஒன்று முரளிலையும் வராம இருக்கும், இன்னொன்று நேரில் கூட அந்த மாதிரி டச்சிங் விஷயம் இல்லாம இருக்கும். அப்போ உங்களோட புத்தியை வந்து என்ன பண்றாருன்னா பாபா வந்து கொண்டு வர்றார். சரிங்களா? அனைத்துக்கும் தீர்வு காணக்கூடிய அளவுக்கு உயர்ந்த நிலைக்கு என்ன பண்ணாருன்னா கொண்டு வர்றார். அப்ப அதை நீங்க இம்ப்ரூவ் பண்றதுல என்ன பண்ணணும் அப்படின்னா கவனம் செலுத்துவதாக அந்த எண்ணம் வைக்கணும். பாபா எனக்கு இன்னும் சொல்யூஷன்ஸ் வரலன்னா அதுக்கு என்னால சொல்யூஷன்ஸ் கொடுக்க முடியும், பாபா அதை பார்க்குறாரு அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு நீங்க வரணும். சரிங்களா? அப்படி வரும்போது மற்றவர்களுக்கும் என்ன பண்ண முடியும், தீர்வாளர் ஆக முடியும். அதான் அதான். அதனால என்னன்னா அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா குழந்தைகள் வந்து தொடர்ந்து முயற்சியில இருங்க. பாபா வந்து எனக்கு சொல்யூஷன்ஸ் கொடுக்கல அப்படின்ட்டு தவறான மோட்டிவேஷன் இருந்துடக்கூடாது. எனக்கு இன்னும் சொல்யூஷன்ஸ் எந்த ஒரு வழியிலையும் பாபா இன்னும் வரலன்னா என்னால் அதுக்கு சொல்யூஷன்ஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது பாபாவுக்கு தெரிஞ்சிருக்குது, எனக்கு தான் இன்னும் புரியலை அப்படிங்கிற அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக மனன சிந்தனை பண்ணணும். சரிங்களா? நிச்சயமா அதுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கும். சரிங்களா? அதுதான். பாபா கிட்ட தீர்வு இல்லாத விஷயம் கிடையவே கிடையாது. அது அந்த பாயிண்ட் நீங்க இன்னும் பார்க்காம இருப்பீங்க, அவ்வளவுதான். அதனால என்னன்னா உங்களுடைய கவனமும் உங்களுடைய கிரகிக்கக்கூடிய சக்தியும் இருக்குது பார்த்தீங்களா, அதை முழுவதுமா என்ன பண்ணுங்க அப்படின்னா பயன்படுத்துங்க. அதை மேக்சிமம் என்ன ஒரு காரணமாக, சரிங்களா, கர்ம கணக்கு எப்படி இருந்தாலும் அது எந்த விதத்துல கழியும் அப்படின்னு சொல்லவே முடியாது. சரிங்களா? அதே மாதிரி அந்த கர்ம கணக்கு நாம எப்படி ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கிற விதத்துல அது எப்படி முடியும், தீர்வாகும், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கியூர் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் சிறிய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் ஆகும். அதான். அதனால என்ன அப்படின்னா உங்களோட அந்த கிரகிக்கக்கூடிய சக்தி மட்டும் இல்லாம சில உண்மைகளையும் என்ன பண்ணணும், பாபாவை பற்றிய மற்றும் நம்ம கிட்ட இருக்கிற திறமைகள் பற்றிய உண்மைகளையும் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா இன்னும் பவர்ஃபுல்லாக தீவிர வேகத்துல போங்க. ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தங்களோட மேக்சிமம் தெய்வீக குணங்களினுடைய சொரூபத்தை என்ன கொடுத்துக்கிட்டே இருங்க. சத்தியுகத்தினுடைய உயர்ந்த உச்சத்தை அடைவதற்காக ஒவ்வொருவருக்கும் தனது வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகள், வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். Love you Bapdada. Om Shanti.